திருச்சி மாவட்டத்தில் முத்தரையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் தொடர்ச்சியாக பிசிஆர் ஆக்ட் போட்டுகிட்டே இருப்பாங்க, தொடர்ச்சியாக இருக்கும்.
ம். ஆமா.
எப்போ வந்துச்சுன்னா வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் வருவதற்கு முன்னால்
ம்.
ரெண்டாக பிரிக்கணும் அந்த சமூகத்தை, முன்னால் பின்னால். நாம் வந்த பிறகு தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவர்கள் தென் மாவட்டத்தில் இருந்தாலும் சரி அல்லது திருச்சியை மையமாச்சு வேலை செஞ்சாலும் சரி, எல்லாத்துடையுமே அவங்களுடைய திருமண நிக- சுப நிகழ்வுகளுக்கு நம்மளை அழைக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி நம்ம தம்பிக வந்து சுப நிகழ்வுகளுக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவர்களை அழைக்கிறாங்க. இப்போ கூட சமீபத்தில் ஒரு திருமணத்துக்கு ஆஹ், தென் மாவட்டத்திலிருந்து எஸ்ஆர் பாண்டியன், தமிழர் ஆட்சி கழகத்தினுடைய தலைவர் எஸ்ஆர் பாண்டியன் அழைக்கிறோம்.
ம். ஆ.
அப்போ இதை வந்து சாமானியன் பார்க்குறாங்க. சாமானியன் பார்க்கும்போது இந்த ரெண்டு சமூகத்துக்குள்ளான பிரச்சனை முன்னாடி நூறு சதவீதம் இருந்துச்சுன்னா இப்போ பத்து சதவீதமாக குறைஞ்சிருக்கு.
ம்.
பத்து சதவீதம் மட்டும்தான் நடக்குது. அதை உறுதியாக என்னால் சொல்ல முடியும். இதுதான் சமூக மாற்றம். இதுக்கு தான் நல்லவர்கள் ஆஹ், சாதிய தலைவர்களாக வரணும் அப்படின்னு நம்ம எது சொல்கிறோம்னா இதுதான்.
ம்.